உள்ளம் கேட்குமே மோர் படத்தில் அறிமுகமாகி முன்னணி நாயகன்களான அஜித், விஜய், சூர்யா, விக்ரம், கமல் என எல்லா டாப் ஹீரோக்கள் கூடவும் போட்டி போட்டு நடிச்சு தமிழ்ல புகழின் உச்சத்துல இருந்தவங்க தான் நம்மளுடைய அசின். இவங்க இருந்தப்ப கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 5-6 படமாவது இவங்களோட படம் ரிலீஸ் ஆயிடும். அது மட்டும் இல்லைங்க, இவங்கன்னா தமிழ்நாட்டு ரசிகர்களுக்கு அவ்வளோ பிரியம். இவங்க இருந்தப்ப இவங்க கூட போட்டி போறதுக்கு நயன்தாராவால கூட முடியலன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லைங்க, இவங்க இருந்தப்ப நயன்தாராவே வந்துட்டு கொஞ்சம் புதுசு தான். கஜினி படத்துல பார்த்ததுனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அசின் வந்துட்டு லீடிங் ரோல்லையும் நயன்தாரா வந்துட்டு செகண்ட் ரோல்லையும் பண்ணியிருப்பாங்கங்க. அதுக்கப்புறம் அசின் என்ன பண்ணாங்கன்னா தமிழ்ல இருந்து ஹிந்திக்கு அடி எடுத்து வச்சிருக்காங்க. ஹிந்தில 2-3 படம் கூட நடிச்சிருக்காங்க. ஆனா tamil இவங்களுக்கு கை கொடுத்த மாதிரி ஹிந்தி கை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஹிந்தில இவங்க நடிச்ச 2-3 படமும் வந்துட்டு சுமாரா தான் ஓடி இருக்கு. அதுக்கப்புறமா ஹிந்தி சினிமா இவங்களுக்கு ராசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள ஓரம் கட்டிட்டாங்க. அதுக்கப்புறமா ஹிந்தியில பல பேர்கிட்ட வந்துட்டு வாய்ப்பு கேட்டும் கிடைக்காததுனால இவங்க தமிழுக்கும் வர முடியாம ஹிந்தி படத்துலயும் நடிக்க முடியாம மாட்டிக்கிட்டு முழிச்சிருக்காங்க. நம்மளும் வந்துட்டு போற போக்குல அவங்கள மறந்தே போயிட்டோம். அதுக்கப்புறமா தான் வந்துட்டு நயன்தாராவே லீடிங்ல வர ஆரம்பிச்சாங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் அசின் இப்ப கூட இருந்திருந்தா நயன்தாராலாம் வந்துட்டு செகண்ட் பிளேஸ்ல தான் இருந்திருப்பாங்க அப்படின்னு கோடம்பாக்கத்துல பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ அசின் எங்க தாங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ பல பேர் கேள்வி கேட்டு வர அளவுக்கு அசின் நிலமா ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.